Hello friends, welcome to Shre's Home. இன்றைக்கி இந்த வீடியோவில் பாசிப்பருப்பு கோதுமை வச்சு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்னாக்ஸ் செய்யலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் பாசிப்பருப்பை நான் 5 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பை 4லேருந்து 5 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சுக்கோங்க. தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கூடவே ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு பாசிப்பருப்பை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச பாசிப்பயிரை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது கூடவே எந்த கப்பால் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1/4 டேபிள் ஸ்பூன் ஓமம், கடைசியாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பாசிப்பருப்பில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதிலாக தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு மாவு எல்லாம் ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு தண்ணி தேவைப்படல, பாசிப்பருப்பில் இருந்த தண்ணியே கரெக்டாக இருந்தது. மாவை சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைவோம்ல அந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவை ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ மாவு காயாமல் இருக்கிறதுக்காக மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ணதுக்கப்புறமா இது மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெய் கூடவே 2 டேபிள் ஸ்பூன் மைதா இல்லைன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நெய்யும் மாவும் ஒன்றாகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நெய்யும் மாவையும் இந்த பதத்துக்கு கலந்துக்கோங்க. தேவைப்பட்டால் நெய்யை உருக்கி கூட கலந்து விட்டுக்கோங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு, மாவு நல்லா ஊறிடுச்சு. இந்த மாவை ஒரு டைம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்ச மாவை 3ஆக பிரிச்சுக்கோங்க. பிரித்த மாவு உருண்டையிலேருந்து ஒரு உருண்டை எடுத்து இது ரவுண்டாக உருட்டிக்கோங்க. இப்போ இந்த மாவை தேய்க்க போகிறோம். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிற சப்பாத்தி கட்டை இல்லைன்னா கட்டிங் போர்டில் வச்சு இந்த மாவை நல்லா தேய்ச்சிக்கோங்க. பூரி போடுற மாதிரி கொஞ்சம் மொத்தமாக தேய்க்க வேணாம், சப்பாத்தி போடுற மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ இந்த மாவு மேலே நம்ம கலந்து வச்சுருக்கிற நெய் மாவு பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. கீ பேஸ்ட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக வரமாவு தூவிக்கோங்க. வரமாவு தூவி விட்டதும் லைட்டாக கையால் அழுத்தி விட்டுட்டு இதை மடிக்க ஆரம்பிச்சிடலாம். வெளியே இருக்கிற எட்ஜஸ்லாம் உள்ளே வர மாதிரி மடிச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் மடித்த இடத்துலையும் கொஞ்சமாக நெய் பேஸ்ட்டும் மாவு அப்ளை பண்ணிவிட்டு வீடியோவில் பார்க்குற மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க.
மடித்து வச்சிருக்கிற மாவு மேலே ரெண்டு பக்கமும் வரமாவு தூவிக்கோங்க. மடித்த மாவை கத்தியை வச்சு குட்டி குட்டி பீசஸாக வெட்டிக்கோங்க. ரொம்ப பெரிய பீஸாக வெட்ட வேணாம், வீடியோவில் பார்க்குற மாதிரி குட்டி குட்டியாக வெட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவில் இருக்கிற மாதிரி வெட்டிக்கோங்க. வெட்டின மாவு துண்டுகளை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே மாதிரி மீதம் உள்ள மாவில் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா மாவு துண்டுகளும் ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா மாவையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை பொரிச்சு எடுத்துடலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போதே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாவு துண்டுகளை உள்ளே போட்டுருங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்ததுன்னா மாவு வெளியே மட்டும்தான் வெந்திருக்கும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது போடுங்க. அடுப்பையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்து எல்லா பீசஸும் மேலே எழும்பும் போது இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுருங்க. பாருங்கள், இந்த பலகாரத்தோட கலர் நல்லாவே மாறி இருக்கு, நல்லா உப்பி வந்திருக்கு. இந்த கலர் வந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துருங்க. நல்லா லேயர் லேயராக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே மாதிரியே மீத உள்ள மாவையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு போகிறீங்க. அப்போ தான் உள்ளேயும் வெளியும் நல்லா பொரிஞ்சு வரும். ஒரு பக்கம் வந்து கலர் மாறினதும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுருங்க. பாருங்கள், இன்னொரு பேட்ச் பலகாரம் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த கலர் வந்ததும் உடனடியாக எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துருங்க. பாருங்கள், ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் குயிக்காக செஞ்சாச்சு. இதுவும் முறுக்கு மாதிரி ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு டைம் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அடுத்தது இந்த ரெசிபி எப்போ செய்வீங்கன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா லேயர் லேயராக சூப்பராக வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியே நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்து எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சூடு ஆறுனதும் இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம்.